Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மூணு காஞ்ச மிளகாயை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நாலு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நல்லா துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. அப்படியே மூடி போட்டு வச்சு வேக விடலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பீட்ரூட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ பீட்ரூட்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை சாதத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். கை நிறைய கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெடி ஆகிடும். இது கூட காரசாரமாக ஏதாவது ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நார்மலாக தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா கூட இந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.